மூலம் மூல நட்சத்திரக்காரங்க ரொம்ப நுணுக்கமாக வந்து எல்லா வேலைகளும் எல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆமாங்க, நான் எல்லா வேலையும் எல்லாம் நுணுக்கமாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த வாரத்தில் சில முக்கியமான விஷயங்களுக்கு வந்து நாங்கள் நான் போகணும், சரிங்களா? அப்போது தொழில் சம்பந்தமான விஷயம், குடும்பம் சம்பந்தமான விஷயம், இல்லைங்க என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம், என்னுடைய மனசுக்கு பிடிச்சவங்ககிட்ட வந்து சில விஷயங்களை போய் பேசணும். அப்படி பேசணுங்க. அப்படி பேசணும்னா அது வந்து நல்ல வெற்றிகரமாக ஆகணும். நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து நீங்கள் கவலைப்படுறீங்களா? எங்களுடைய குழுவின் மூலமாக மிகவும் சிறப்பான சில நாட்களை செலக்ட் செஞ்சு இந்த வாரத்தில் முக்கியமான நாட்கள், அந்த நாட்களை தர்றோம். அந்த நாட்களை நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் பாருங்கள், மிக மிக சிறப்பாக அமையும். தினசரி விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், அதன் மூலமாக வெற்றிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த வாரத்தில் முப்பத்தி ஒன்று, இரண்டு, நான்கு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், மிக மிக அற்புதமான நாட்கள். பணவரவுகள் மட்டும் கிடையாது, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் மிகவும் சக்சஸான வாரமாக அமையும். பூராடம் பூராட நட்சத்திரக்காரங்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, தினசரி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? இல்லைன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் வீட்டில் வந்து கலசம் வச்சு அது வந்து மகாலட்சுமி படமும் வச்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அப்படி நெய்வேத்தியம் பண்ணி மிக மிக சிறப்பாக அந்த பூஜைகள் பண்ணுங்க. வீட்டில் வந்து ஐந்து சுமங்கலிகளை கூப்பிடுங்க. ஐந்து சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து வெற்றிலை பாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரசாதம். நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு பண்ணுவீங்க இல்லையா, அந்த பிரசாதத்தை வச்சு பண்ணுங்க. இது பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான ஒரு பண வரவுகள் எல்லாமே உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் முப்பது, ஒன்று, மூன்று, ஐந்து இந்த நாட்கள் பணவரவுகள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை வந்து எங்களுடைய குழுவின் மூலமாக செலக்ட் செஞ்சு உங்களுக்கு தர்றோம். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். உத்திராடம் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சில வேலைகளில் எல்லா வேலைகளும் பார்ப்பாங்க, சரிங்களா? சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இருந்தாலுமே சில நேரத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி மனநிலை, அந்த மனசுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை வந்துகிட்டே இருக்கு, அடிக்கடி வந்துகிட்டே இருக்குன்னா நீங்கள் சிவன் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நாளில், அது எந்த நாளாக இருந்தாலும் சரிதாங்க, சிவன் வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக மனோநிலை மா அதாவது மனோநிலை வந்து மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப நபர்கள் கூட ரொம்ப அழகாக ஆனந்தமாக சந்தோஷமாக பேசலாம். சரிங்க, இந்த வாரத்தில் முக்கியமான சில வேலைகள் எல்லாம் பார்க்க போகிறேன். நான் எந்த நாட்களை போய் பார்க்குறேன் ரொம்ப குழப்பமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எங்களுடைய குழுவின் மூலமாக உங்களுக்கு சில இந்த வாரத்தில் வந்து அற்புதமான சில நாட்களை வந்து செலக்ட் பண்ணி தர்றோம். இந்த வாரத்தில் முப்பது, முப்பத்தி ஒன்று, இரண்டு, நான்கு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள் வந்துங்க பணவரவு மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளையும் தரக்கூடிய நாட்கள், சரிங்களா? நீங்க சக்சஸ் பண்ணுன்ட்டு ஏதோ ஒரு காரியம் நினைச்சு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்கள் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.